Thadayam News நேயர்களே வணக்கம். நான் உங்கள் தடயம் பாபு. நம்ம விருத்தாசலம் அந்த பாலக்கரையில் பார்த்தீங்கன்னா அந்த பாலத்துக்கு மேலே ரெண்டு பக்கமும் வந்து நகரமன்ற தலைவர் டாக்டர் சங்கவி முருகதாசனோட ஏற்பாட்டில் சிஎஸ்ஆர் ஃபண்டில் வந்து அது ஒரு கைப்பிடி போட்டிருப்பாங்க, மக்கள் பிடிச்சிட்டு நடந்து போகிற மாதிரி. அதுவும் கொஞ்சம் தூரம் போட்டுக்கிறாங்க, இன்னும் ஒரு 10 அடிக்கு மேலே நான் போடாமல் இருக்குது. அது ஒரு சின்ன சிக்கலை அங்கே இருக்கிறாங்க. இப்போ என்னன்னா அந்த ரெண்டு பக்கமும் அந்த நடைபாதையை போட்டிருக்காங்க இல்லைங்களா, அந்த நடைபாதையில் பார்த்தீங்கன்னா அந்த சிலாப்பு போட்டிருப்பாங்க. ஒவ்வொன்றுக்கும் சிலாப்பு அப்படியே போட்டு அந்த சிலாப்பு அப்படியே போட்டு வருவாங்க. ஒரு சிலாப்பு இன்னொரு சிலாப்பு இணையக்குள்ளே மேலே சிமெண்ட் போட்டு பூசியிருப்பாங்க. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா சிமெண்ட் போடாமல் இருக்கும். அந்த சிமெண்ட் போடாமல் இருக்கிற இடக்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டு சிலாப்பும் ஒட்டி இருக்காதுங்க, கொஞ்சம் விலகி இருக்கும். ஆச்சுங்க. இதே மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. அதுவும் ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா சிலாப்பே இருக்காது. ஒரு 6-7 இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு முழு சிலாப்பே இருக்காது. அங்கே வெளியே வெறும் பள்ளமாகவே அது இருக்கும். இந்த மழை நேரத்தில் மற்ற நேரத்தில் அந்த போக்குலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. அதில் தடுக்கி விழுந்துடுறாங்க. சில பேர்த்துக்கு அடிபட்டுருக்குது. இந்த பிள்ளைங்க குழந்தை பிள்ளைங்க போனால் ஏதாவது அடிபட்டு போயிடுது அவங்களுக்கு. அது மழை நேரம்னா கொஞ்சம் எல்லாம் வேகமாக கொடையை பிடிச்சிட்டு போவாங்க. போனால் அந்த சின்ன சின்ன விபத்துகள் விழுந்து எந்திரிச்சு தான் போக வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இல்லை என்னென்னா அது நெடுஞ்சாலைத்துறைக்கு சொந்தமானது. நம்ம தாலுகா ஆஃபீஸ், ஏத்தாலுகா ஆஃபீஸ் தாங்க. லட்சக்கணக்கான ரூபா, கோடிக்கணக்கான ரூபா புழங்குற இடம் அந்த இடம். டெண்டரு, கான்ட்ராக்டு, ஏகப்பட்ட மேட்ரு, அது கமிஷன் அதெல்லாம் தனி. ஆயிரக்கணக்கான ரூபா சம்பளம் வாங்கிட்டு அங்கே உட்காந்துருக்கிற நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுக்கு மனசாட்சி இருக்கா இல்லையானே தெரியல. அவங்க அந்த பாலத்து வேலை தான் போகிறாங்க, பாலத்து வழியாக தான் வராங்க. ரோட்டில் கடை இருந்தால் எடு ப்ளஸ்ஸு புஸ்ஸுன்றாங்க. அந்த சென்ட்ரல் மீடியாலாம் எழுதக்கூடாது, போஸ்ட்லாம் ஒட்டக்கூடாதுன்றாங்க. அதெல்லாம் சரி. ஆனால் அந்த மக்கள் நடந்து போகிற அந்த நடைபாதை மேலே இருக்கிற அந்த ஓட்ட ஒடிசலை எப்போ சரி பண்ணுவீங்க? எல்லாத்தையும் அப்படியே எடுத்து நம்ம ஏதாவது காண்டுக்காரனை விட்டு எடுத்து போய் உடைக்க சொல்லிடுமா? ஏன் அது மாதிரி அவங்க போட்டு வச்சுருக்காங்கன்னே தெரியல. உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா? மழை டைம் ஆச்சு, அங்கே நடந்து போய் யாராவது உழுந்து போய் செத்து போட்டான்னா யார் பொறுப்பு? நெடுஞ்சாலைத்துறை தான் பொறுப்பு. இந்த மழை நேரங்களில் அந்த வழியாக போகக்கூடிய அந்த பாலத்தின் மேலே நடந்து போகக்கூடிய, பாலத்தின் மேலே இருக்கிற நடைபாதை வழியாக நடந்து போகக்கூடிய இடத்துல இருக்கிற அந்த ஓட்ட ஒடிசலில் அந்த பிளாட்ஃபார்மில் ஸ்லாப் இல்லாமல் இருக்கிற இடத்துல யாராவது தவறி விழுந்து அடிபட்டு போயிட்டாங்க, கை கால் உடஞ்சி போச்சு, உயிர் போச்சு அப்படின்னா நெடுஞ்சாலைத்துறை தான் தார்மீகமாக பொறுப்பேற்றுக் கொள்ள வேண்டும். அப்படி ஏதாவது ஒரு சம்பவம் நடந்ததுன்னா அந்த சம்பவத்தை அப்படியே வீடியோ எடுத்துக்கொண்டு போயிட்டு ஹைகோர்ட்டில் போட்டு ரிட்டு போட்டு சம்மந்தப்பட்ட அதிகாரிக்கு சிறை தண்டனை கண்டிப்பாக நான் வாங்கி கொடுப்பேன். இல்லை மாறுபட்ட கருத்தே இல்லை. மனசாட்சியோடு நடந்துக்குங்க. ஏன்னா மனசாட்சி இல்லாமலாம் இருக்காதிங்க. அந்த வழியாக தானே போகிறீங்க, அதெல்லாம் பார்க்க மாட்டீங்களா? மக்கள் நடக்கிற பாதை தானே. உங்களுக்கு கொஞ்சம் கூட மூளை இல்லை. ஏன் இது மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க? இனிமேலாச்சும் போய் நடவடிக்கை எடுங்க.